உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நம்ம thalapathyvijay Sarkar படத்துடைய ஒரு மேசிவான சக்ஸஸ்க்கு அப்புறமா இப்போ அட்லி கூட தேர்ட் டைம் பேரப்பாகி thalapathy sixty three படத்தில் வந்து நடிக்க போறாரு. இந்த படத்துக்கான லொகேஷன் செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து இப்போ ரொம்பவே பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. இந்த படத்துடைய ஷூட்டிங் வந்து நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்டிங்கில் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இந்த சமயத்தில் நம்ம thalapathyvijay வந்து ரீசெண்டாக mersal படத்துக்காக பெஸ்ட் இன்டர்நேஷனல் ஆக்டர் அப்படின்ற அவார்டு வந்து லண்டனில் வாங்கினாரு அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். இப்போ நம்ம thalapathyvijay வந்து அந்த அவார்டோடு இருக்க மாதிரி ஒரு வீடியோ வந்து சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு வருது. இது மட்டும் இல்லாமல் நம்ம thalapathyvijay வந்து நேற்று ஈவினிங் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் போயிருக்காரு. அங்கே நம்ம thalapathyvijay பார்த்தோன்னே ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட் ஆயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கான ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் தற்போது சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு வருது. அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் பார்க்கும்போது நம்ம thalapathyvijay வந்து ஒரு சால்ட் அண்ட் பெப்பர் பியர்டோட முறுக்கு மீசையோட செம மாசா இருக்காரு. மேபி இதுதான் thalapathy sixty three படத்துடைய லுக்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரியுது. ஆல்ரெடி இந்த thalapathy sixty three படம் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடான படம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் நம்ம thalapathyvijay ஒரு கோச்சாக நடிக்க போறாரு அப்படின்ற மாதிரி நிறைய அப்டேட்ஸ் கிடச்சிட்டு இருக்கு. இந்த படத்தில் நம்ம தளபதி விஜய்க்கு ஜோடியாக நயன்தாரா வேற நடிக்க போகிறாங்க. ஸோ இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு வந்து இப்போவே ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ நம்ம தளபதி விஜயோடைய இந்த பெஸ்ட் இன்டர்நேஷனல் ஆக்டர் அவார்டு பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் நம்ம தளபதி விஜயோடைய இந்த நியூ கெட்டப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம தளபதி விஜயோடைய சிக்ஸ்டி த்ரீ படத்துக்காக யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.